ஒரு அதீத குணத்தை மானுடர் வளர்த்துக் கொண்டுள்ளனர். எதையும் மதிப்பிடுவது. எது விலையுயர்ந்தது, எது மலிவானது? அதிக செல்வமும் முயற்சியும் தந்து வாங்குவதே விலையில் உயர்ந்தது. எதை வாங்க குறைந்த தனமும் முயற்சியும் தேவைப்படுகிறதோ அது மலிவானது. இருப்பினும் இதுவே பூரண சத்தியமா? எனது ஒரு கரத்தில் நீர் நிறைந்த ஒரு குவளை இருக்கின்றது. இதன் அருகே தங்க நாணயம் உள்ளது. இவை இரண்டினில் அதிக விலையுயர்ந்த வஸ்து எது? விடையானது எளிது என்பீர்கள். நாணயமே விலையுயர்ந்ததாய் தோன்றும். இந்த தங்க நாணயத்தால் இது போன்ற நீர்க்குவளைகளை சுலபமாக வாங்க இயலும். எண்ணம் உசிதமே. இருப்பினும் தாம் ஒரு பயங்கர பாலைவனத்தின் மத்தியில் சிக்க நேர்ந்திருக்கையில், தாகத்தால் தவித்திருக்கையில் விலை உயர்ந்தது எது? அச்சமயம் தாம் இந்த ஒரு குவளை நீருக்காக தமது வாழ்நாள் முழுவதும் சேமித்தவை அனைத்தையும் இதற்காக தர சம்மதித்து விடுவீர்கள். நினைவிருக்கட்டும், வாழ்வில் விலையுயர்ந்ததும் மலிவானதும் வஸ்து அல்ல, பல வகை சூழல்களே. அதில் தமக்கு அவசியத்தில் உதவுவது எதுவோ அதைக் காட்டிலும் மதிப்பற்றது சிருஷ்டியில் எதுவுமே இல்லை. radharadha.